ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இதுதான் என்னோடய first voice over, first video, long video. ஏதாவது தப்பாக இருந்தால் மன்னிச்சிக்கோங்க. எனக்கு என்ன பேசுகிறதுன்னு தெரியல. இதெல்லாம் நடக்குமா, இந்த மாதிரிலாம் நான் பண்ணுவேன் அப்படின்லாம் என்னால் நம்பவே முடியலை ஃபஸ்ட்டு. இதெல்லாம் நடக்கிறதுக்கு காரணம் முருகனோட அருளும் முருகர் மேலே நான் வச்ச நம்பிக்கையும் தான் காரணம். எனக்கு இந்த சஷ்டி வந்து இவ்வளோ பெரிய எனக்கு ஒரு சக்தியை கொடுக்குன்னு நான் நம்பலை ஃபஸ்ட்டு. அதோட விளைவு தான் நான் இதெல்லாம் வந்து எனக்கு நடந்துகிட்ருக்கிறது இதெல்லாம். ஸோ மக்களே, நீங்களும் முருகர் மேலே நம்பிக்கை முழுசாக வைங்க, மனதார வைங்க. முருகர் கைவிட மாட்டார். சோதிப்பாருன்னு சொல்லுவாங்க, ஆனால் கண்டிப்பாக கைவிட மாட்டார். என்னையும் சோதிச்சுக்கிட்டு தான் இருக்கார். நான் அதையும் தாண்டி முருகர் மேலே இருக்க பக்தியில் நான் வந்து அதை எல்லாத்தையும் தாண்டி வந்துக்கிட்டு தான் இருக்கேன். எனக்கு துணையாக முருகர் எப்போவும் இருப்பாருன்னு நான் நம்புகிறேன். எனக்கு ஃபஸ்ட் டைம் லாங் வீடியோ எடுத்துட்ருக்கேனா, ஸோ எனக்கு என்ன பேசுகிறதுன்னு தெரியல. இதுக்கப்புறம் நான் வந்து கொஞ்சம் கொஞ்சம் நான் சேஞ்ச் பண்ணிக்கிறேன். ஏதாவது நான் தப்பு பண்ணியிருந்தேன் அப்படின்னு, தப்பாக ஏதாவது பேசியிருந்தேன் அப்படின்னா நான் அதுக்கப்புறம் நான் மாற்றிக்கிறேன். மக்களே, எனக்கு இப்போ இருக்கிற சப்போர்ட்டை விட பல மடங்கு எனக்கு கிடைக்கணும்னு நான் நினைக்கிறேன். இது எல்லாத்துக்கும் காரணம் முருகர் தான். ஓம் சரவண பவா. இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை விளக்கு தீபம் போடணும்னு நான் போன வாரம் நினச்சேன். ஆனால் என்னால் அதை பண்ண முடியலை. ஸோ இந்த வாரம் பண்ணணும் அப்படின்னு நான் நினச்சி இருந்தேன். அப்போது வந்து எனக்கு பூ கிடைக்கல. பூ கிடைக்காததால் முருகா என்ன பண்ணுறது, பூ இல்லாமல் உனக்கு நான் வந்து உன்னை வழிபட்டால் அது தப்பாயிடுமோன்னு எனக்கு ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருந்தது. திடீர்னு எனக்கு ஒரு யோசனை. வீட்டில் எப்பயுமே வந்து கனகாமரம் செடி இருக்கும், அதில் பூ பூத்துட்டு இருக்கும். ஆனால் அந்த அளவுக்கு இல்லை, பூ பூக்கும். திடீர்னு எனக்கு நினப்பு வந்ததால் நான் போய் பார்க்கக்குள்ள ஓகே கொஞ்சோண்டு பூ இருந்துச்சு. அது பறிச்சுட்டு அப்புறம் இன்னும் கொஞ்சம் பூ இருந்ததால் அதையும் பறிச்சுட்டு வந்து கட்டி முருகருக்கு நான் போட்டு நான் நினச்ச மாதிரி விளக்கு தீபம் போட்டேன் இந்த வாரம்.
என் மனசு ரொம்ப திருப்தியாக இருக்குது. எது குறையுதோ, உனக்கு செய்ய முடியல நான் வருத்தப்பட்டனோ அதை நான் செஞ்சுட்டேன்ற திருப்தி எனக்கு இப்போது இருக்குது. அதுக்கு காரணம் முருகர் மட்டுமே தான். எனக்கு எப்போவுமே கடவுளே நான் என்ன பண்ணுறது அடுத்தது, இதுக்கு என்ன நான் பண்ண போகிறேனே அப்படின்னு யோசிக்கக்குள்ள எனக்கு முருகர் வந்து கண்டிப்பாக ஏதோ ஒரு வகையில் எனக்கு கண்டிப்பாக உதவி இருக்கார். அதை நான் என்றைக்குமே நான் மறக்க மாட்டேன். முருகருக்கு நான் எப்பயுமே நான் நன்றி கடன் பட்டிருக்கேன். முருகர் தான் எனக்கு துணையாக இப்போதைக்கு இருக்கிறாரு. எல்லாமே முருகர் தாங்க. மனசார நான் வந்து முருகரை ஏற்றுக்கிட்டேன். அதுக்காண்டி தான் முருகர் என்னை வந்து உன்னை நான் சோதிப்பேன், ஆனால் உன்னை நான் எப்பயுமே கைவிட மாட்டேன்னு எனக்கு ஒவ்வொரு இதுலேயுமே எனக்கு வந்து முருகர் வந்து நினைவுபடுத்திக்கிட்டே இருப்பார். நீங்களும் முருகரை வந்து நம்புங்க, உங்களோட குறையெல்லாம் சொல்லுங்கள். கண்டிப்பாக அவர் காதில் வாங்கி அவர் உங்களுக்கு என்ன செய்யணுமோ அதை கண்டிப்பாக செய்வார். முருகர் மீது நம்பிக்கை வச்சு நீங்கள் அவருக்காண்டி நீங்கள் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக முருகர் உங்கள் கூட தான் இருப்பார். உங்களுக்காக எல்லாமே பண்ணுவார். மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள்.